ப்ளீஸ். என்னோட உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? இது வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடையாது. சரி, இவ்வளோ நேரம் live ல உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்கலாம், சரியா? ம். கண்மணி காதல் நான் எழுதும் அப்படியா? சூப்பர் சூப்பர், அழகான பாட்டு கற்பன் சோகம். ஆனால் எனக்கு தான் பாட தெரியலையே. 36 லைக், ரொம்ப சந்தோஷம். வன்னி அதுதான். வாங்க முருகா, வணக்கம் முருகா. எங்க 2 நாளா காணோம், எங்க போனீங்க முருகா? இனிய இரவு வணக்கம் தாயே. உங்கள் தலைப்பின் சுலோகமா எனக்கு புரியவில்லை. சுலோகம் அதாவது சுலோகம் இல்ல, சொலகம்னு சொல்லுவோம்ல. உனக்கு என்ன இப்படி எல்லாம் சொலகம் சொல்ற அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சொலகம் தான் அது. அது எப்படி இருந்தாலும் வரமாட்டேன்ருச்சு முருகா. வாங்க. ஹாய் முருகேசண்ணா, வணக்கம். ஹாய் முருகேசண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள், வணக்கம். பாசமலர் குடும்பம் தங்களை அன்போடு அழைக்கிறது. Harini and Renga channel சார்பாகவும் என் உறவுகள் சார்பாகவும் இனிய இரு வணக்கம் சகோதரி. லைக் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம். மதனி நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஏன் ஃபோன் பண்ணவே இல்லை முருகேசண்ணா? அப்பா திரே சகோ தமிழ் வணக்கம். யாதும் மனை கூப்பிட்டுருக்காங்க. அன்பு தங்கத்திற்கு வாங்க சதாசிவம் அண்ணா வணக்கம். அன்பு தங்கத்திற்கு அந்தி இரவு நாராயண ரசிகருக்கு வணக்கம். சூப்பர் சூப்பர் சதாசிவம் அண்ணா, அருமை. நமோ நாராயணா. சாப்பிட்டீங்களா? புத்தகம் தவறு என்பது ஒரு பக்கம், ஒரு பக்கத்திற்கு ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள். 38 அலைக்கு சூப்பர் சூப்பர் சதாசிவன், அருமையான கருத்து. வாங்க கோபாலண்ணா வணக்கம். ஹாய் தங்கச்சி அம்மா, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு வீடியோ பாட்டு சூப்பர், ரொம்ப சந்தோஷம் கோபாலண்ணா. சாப்பிட்டீங்களா? உறங்க போறீங்களாண்ணா? இதுதான் இந்த Harini and Renga channel special. Super Kishore அண்ணா, உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண முடியல என்று அர்த்தம். முடியலையா? ஏன் ஏன்னு சப்ஸ்கிரைப் பண்ண முடியாதான் அப்துல் அண்ணா? கேளுங்க அண்ணா. ஓ முருகா சகோ வணக்கம். கேஎஸ் இருக்கா உங்களுக்கு சிஸ்டர் டைரக்டரை வைத்துக்கொண்டு நீங்கள் யோசிக்கிறீர்கள் சிஎஸ் சகோ. ஓ சூப்பர் சூப்பர். சி அவங்க சிஸ்டர் கிடையாது. உங்களுக்கு சிஸ்டர் டைரக்டரை வைத்துக்கொண்டு நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஓ சிஎஸ் சிஎஸ் ஆண்டியா? செந்தில்நாதன் வாங்க வணக்கம். செந்திலண்ணா ஹாய். செந்திலண்ணா நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சு. வாருங்க அண்ணா வணக்கம். அப்துல் சகோ வாங்க வாங்க. முருகேசன் வள்ளி வள்ளியோட நேரலை குடும்பம் சூப்பர். யாது முறையா அவருடைய தான் சப்ஸ்கிரைப் your channel. Show சரி, உங்களுக்கு முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்கப்பா, படுத்தாதீங்கப்பா, நானே பல்லுவலியில் இருக்கேன். சிஎஸ்ஓ ஆமாம், எந்த பக்கம் திரும்பினாலும் சேனலாக இருக்கு. அப்படியா? நீ பேசுறது நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. வாருங்கள் வணக்கம். live ல இருக்கேன், live ல தான் இருக்கேன். வேலை இருக்கீங்களா கேஆர்சி? அன்பு கேஆர்சி சிஎஸ் யாது முறை அவர்கள் உறவுகளை இனிய இரவு. சூப்பர் செஞ்சு என்ன குட் நைட்மா, குட் நைட்மா. இந்த சேனலை அக்கா உங்க வாய்ஸ் ஒரு பாட்டு பாடுங்க அக்கா. என்ன பாட்டு? எனக்கு பிடிச்ச பாட்டு. மல்லிகை பூக்கள் உதிர்வதெல்லாம் மரத்தடி நிழலுக்கு சொந்தமில்லை. அந்த ஒரு சரணம்லாம் வரும்ல, அது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, எழுதுங்க, நான் பாடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. கண்டினியூவா ஒரு 10 லைன் 10 லைன் எழுதுங்க. இரவு சாப்பாடு சாப்பிட்டீங்களா என்று கேட்கிறார். அப்படிலாம் கேட்கவே இல்லை கேஆர்சி. அனைத்து உறவுகளுக்கும் இரவு வணக்கம். சூப்பர். கிளம்பிட்டீங்களா முருகா? நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் செந்தில் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சு அண்ணா. சிஸ்டர், இன்று என் பொண்ணு காமெடி பண்ணால் காலையில் செம்பருத்தி செடி ஏன் வளைந்து சாய்ந்திருக்குதுன்னு நான் கேட்டேன். அதற்கு என் பொண்ணு அந்த செடிக்கு முதுகு வலின்னு சொல்லிட்டா. ஐயோ சூப்பர் சூப்பர் சங்கரண்ணா, செம்மையா சொல்லியிருக்காங்க. அருமை அண்ணா. தெரியும் நீ live ல இல்லைன்னு நினைச்சேன். நீ போறேன்னு சொன்னியா, மறந்துட்டேன். நகத்தை கடிக்காத இரவில், அதுவும் நேரலையில் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்பதில்லை. அட ஆண்டவா, முடியலடா, அந்த புள்ளையை எப்படி திருத்துறதே தெரியலன்னு நீ வந்து அடிச்சுக்கலாம், இப்படி இப்படி பண்ணிக்கலாம், ஆனா திருந்த மாட்டேனே. ஒண்ணு இருக்குன்னா அதை வந்து பிச்சு எடுத்து தூக்கி போட்டணும், அப்பதான் மனசு நிம்மதியா இருக்கும். முட்டைக்கண்ணி ஜல ரெமோ, என் கண்ணை பார்த்தா உனக்கு முட்டைக்கண்ணி மாதிரியா இருக்கு. இம்புட்டு அழகான கண்ணு, இந்த கண்ணை பார்த்து.